நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம், புதுவை உட்பட நாற்பது தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்று முதல்வரிடம் சமர்ப்பிப்போம். விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சர் பொன்முடி பேட்டி. தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி பரப்புரை பொதுக்கூட்டங்கள் நடத்த திமுக அறிவித்திருந்த நிலையில் இன்று விழுப்புரத்தில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி பரப்புரை கூட்டம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள நகராட்சி திடலில் நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தில் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கலந்து கொண்டு பேசவுள்ளார். இந்நிலையில் பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்தை பார்வையிட்ட முன்னாள் அமைச்சர் பொன்முடி வருகின்ற செய்தியாளர்களிடம் கூறுகையில், நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம், புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது இடங்களிலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும், அதனை முதல்வரிடம் சமர்ப்பிப்போம் என்றும், கடந்த பத்து ஆண்டுகளாக பிஜேபி ஆட்சியின் துயரங்களையும் அதிமுக ஆட்சியில் நடைபெற்ற குறைபாடுகளையும் எடுத்துரைக்கும் வண்ணம் கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி இந்த கூட்டத்தில் உரை நிகழ்த்த உள்ளார். இந்த கூட்டம் வாக்குச்சாவடி முகவர்கள் மற்றும் இளைஞர் அணி, மாணவர் அணி உள்ளிட்டோர் ஏற்பாடு செய்திருந்தனர் என்று தெரிவித்தார். உடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் புகழேந்தி, லட்சுமணன், மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், மாவட்ட பொருளாளர் ஜனகராஜ், மாநில ஆதிதிராவிடர் நல இணைக்குழு செயலாளர் புஷ்பராஜ், நகர செயலாளர் சக்கரை, மாவட்ட இளைஞரணி செயலாளர் தினகரன், கோலியனூர் ஒன்றிய செயலாளர் தெய்வ சிகாமணி, கோலியனூர் ஒன்றிய பெருந்தலைவர் சச்சிதானந்தம், மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் கோல்ட் வெங்கடேஷ் மற்றும் திமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
இந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்று நடைபெறவிருக்கின்றன. நிச்சயமாக முதல்வருடைய கழகத் தலைவருடைய எண்ணம் நிறைவேற்றுவோம் என்பதை உறுதியோடு சொல்லிக்கொள்ள கடமை.
தமிழக ஆளுநர் வந்து சட்டமன்றத்தில் கிளம்பி.